அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற வசனங்கள் அல் பக்கரால எண்பத்தி ஒன்று மற்றும் எண்பத்தி ரெண்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பலா மன் கஸப சய்யத வ அஹாதத் பிஹி ஹதீஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா ஹாலிதூன். அப்படியல்ல, எவர் தீமையை சம்பாதித்து அந்த குற்றம் அவரை சூழ்ந்து கொள்கிறதோ அத்தகையோர் நரகவாசிகளே, அவர்கள் அதில் என்றென்றும் இருப்பார்கள். வல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா ஹும் ஃபீஹா ஹாலிதூன். எவர் எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கின்றார்களோ அவர்கள் சொர்க்கவாசிகள், அவர்கள் அங்கு என்றென்றும் இருப்பார்கள். வேதக்காரர்களாகிய யூதர்கள் குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே நாங்கள் நரகத்தில் இருப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு இறைவன் இவ்வாறு பதிலளிக்கிறான். யூதர்களே, நீங்கள் ஆசைப்பட்டதை போன்றும் நீங்கள் விரும்பியதை போன்றும் எதுவும் நடந்துவிடாது. உண்மை என்னவெனில், யார் தீமை புரிந்து அவர்களில் தவறு அவர்களில் சூழ்ந்து கொண்டதோ அவர்கள்தான் நரகத்துக்கு உரியோர் ஆவர். அதாவது எந்த நன்மையும் இன்றி செய்வதெல்லாம் தீமையாக உள்ள நிலையில் மறுமை நாளை எவர் சந்திக்கிறாரோ அவர்தான் நரகவாசி ஆவார். அப்படின்னா சொர்க்கவாசி யார் அப்படிங்கிறத அல்லாஹ் இங்கே விளக்கப்படுத்துகிறான். எவர் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்களே சொர்க்கவாசிகள் ஆவார். அதாவது அவர்கள் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கொண்டு மார்க்கத்துக்கு இசைவான வகையில் யார் நற்செயல்கள் புரிந்தார்களோ அவர்கள்தான் சொர்க்கவாசிகள். இந்த வசனத்துக்கு விளக்கம் அளிக்கும் வகையா நாலாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி மூணு மற்றும் நூற்றி இருபத்தி நாலில் அல்லாஹ் இந்த மாதிரி சொல்கிறான். இறை நம்பிக்கையாளர்களே, மறுமையில் உங்களின் விருப்பப்படியோ வேதக்காரர்களின் விருப்பப்படியோ எதுவும் நடந்து நடக்கப் போவது இல்லை. மாறாக தீமையை செய்பவர் அதற்குரிய கூலி வழங்கப் பெறுவர். அல்லாஹுவை தவிர வேறு எவரையும் தமக்கு நேசனாகவும் உதவியாளனாகவும் அவர்கள் அடைய மாட்டார்கள். மேலும் யார் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்து நல்லறங்கள் புரிகிறார்களோ அவர்கள் ஆணாயினும் பெண்ணாயினும் சொர்க்கம் செல்வார்கள். அவர்கள் சிறிதளவும் அநீதி இழக்கப்படும் இழைக்கப்பட மாட்டார்கள். எண்பத்தி ஓராவது வசனம் தொடர்பாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யூதர்களே, உங்களைப் போன்று யார் செயல்பட்டார்களோ, உங்களைப் போன்று யாரெல்லாம் மறுத்தார்களோ, யாரின் இறை மறுப்பு அவரை சுற்றி வளைத்து கொண்டதோ, இறுதியில் எந்த நன்மையும் இல்லாத நிலைக்கு ஆளாகிறார்களோ அவர்களெல்லாம் நரகவாசிகள். இந்த வசனத்துல சொல்லப்பட்ட குற்றம் அப்படிங்கிறதுக்கு இணை வைப்பு அப்படிங்கிறது தான் அர்த்தம்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றது என்னன்னா, பெரும் பாவங்கள் அப்படிங்கிறதையும் குற்றம் அப்படின்னு இந்த குர்ஆன் வசனம் சொல்லுதுங்கிறத தன்னோட விளக்கமாக சொல்றாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா, அவர்களின் குற்றம் அவர்களை சூழ்ந்து கொண்டது அப்படிங்கிறதுக்கு அவர்களின் இணை வைப்பு அவர்களை சுற்றி வளைத்து கொண்டது அப்படின்னு அத்தாவு ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் ஹசன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களும் விளக்கம் அளிக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிறு பாவங்களை செய்வதிலிருந்து உங்களை நான் எச்சரிக்கிறேன். ஏனெனில் அவை ஒரு மனிதரிடம் ஒன்று திரண்டால் அவரை அழித்துவிடும். மேலும் சிறு பாவங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓர் உவமை கூறினார்கள். ஒரு கூட்டத்தார் திறந்த வெளி ஒன்றில் தங்கியிருந்தனர். அப்போது அவர்களின் உணவு வேளை வந்தது. அவர்களில் ஒருவர் வெளியே சென்று ஒரு கல்லியை கொண்டு வந்தார். மற்றொருவர் இன்னொரு கல்லியை கொண்டு வந்தார். இறுதியில் ஒரு விறகு கட்டை சேர்ந்து விட்டது. அதில் நெருப்பை மூட்டி தங்களின் உணவை அதிலிருந்து சமைத்தனர்.
கள்ளிகள் சேர்ந்து விறகு கட்டாக மாறுவதைப் போன்றே சிறிய பாவங்கள் சேர்ந்து பெரும் பாவமாக மாறி மனிதனையே அழித்துவிடும். இந்த ஹதீஸை இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்க முஸ்னத் அகமது போன்ற நூல்களில் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது எண்பத்தி ரெண்டாவது வசனம், எவர் இறைநம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் புரிந்தனரோ அவர்கள்தான் சொர்க்கவாசிகளாவர், அவர்கள் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுது. அதாவது யூதர்களே, யார் நீங்கள் மறுத்ததை நம்பி நீங்கள் கைவிட்ட மார்க்க கடமைகளை நிறைவேற்றுகிறார்களோ அவர்களுக்கே சொர்க்கம் உரியது, அவர்கள் அதில் என்றென்றும் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். நன்மை தீமை ஆகியவற்றுக்கான பிரதிபலன் அவரவருக்கு எப்போதும் நிரந்தரமாக இடைவிடாமல் கிடைத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் அல்லாஹ் இந்த வசனங்கள் மூலமாக யூதர்களுக்கு தெரியப்படுத்துகிறான். மேலும் ஒரு வசனத்தோட அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.